ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் நான் ரொட்டீன் போட்டதில் அதில் நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இனிமேல் நம்மளுடைய வீடியோ ஃபுல்லாகவே வந்து ரொட்டீன் தான் வரப்போகுது. அதில் உங்களுக்கு பிடிச்ச மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஜாக் வந்து யூஎஸ் போகிறாங்க, அதுக்கு கொஞ்சம் பேக்கிங் வீடியோ, அதுக்கப்புறம் அன்றைக்கி என்னென்ன வேலைகள் நடந்தது அப்படிங்கிற ரொட்டீனில் அப்படியே உங்களுடைய ஸ்பீச்சும் நான் வந்து பேசிடலான் இருக்கேன். ஜாக் வந்து அடிக்கடி வந்து ட்ராவல் பண்ணுறதுனால எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து பேக்கிங் பண்ணிடுவேன். ஆனால் யூஎஸ் போகிறதுனால அங்கே வந்து இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, அது கொண்டு போகக்கூடாது. ஸோ 1 மந்த் அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுனால கொஞ்சம் இந்த ஃபுட் ஐட்டம்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னா இது அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னாச்சு. ஏன்னா எல்லாமே வந்து அங்கே எடுத்து ட்ராஷில் போட்டுருவாங்க, அதனால் வேண்டாம், வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவங்கள்ட்ட டவுட் கேட்டு வேண்டாம், எதுவுமே வேணான்னு சொல்லி வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும்தாங்க கொடுத்துட்றேன். அப்புறம் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, ஒரு நைட்டு 2 மணிக்கு ஃப்ளைட்டு, சண்டே நைட்டு. அப்புறம் எப்போ போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டே நைட்டு வந்து 12 மணிக்கு வந்து நியூயார்க்கில் இறங்குது. அதுக்கு அங்கிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து அவங்க போகிற டெக்ஸாஸ், அங்கே போகிற ஏரியா. ஸோ அதுக்கு 2 ஃப்ளைட்டு மாறணும். ஸோ இந்த கேப்பில் கண்டிப்பாக பசிக்கும். ஃப்ளைட்டில் கொடுக்குற திங்ஸ் வந்து கண்டிப்பாக பத்தாது அப்படின்றதுனால எனக்கு வந்து வேறு உடம்பு வேறு முடியல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப முடியாமல் போகுது, ஏன்னு தெரியல. அடிக்கடி இதாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா, மொதல் நாள் சாப்பிட்டது எனக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு. அது வந்து என்னாச்சுன்னா, அப்படியே காலையில் ஒரு 4 மணிக்கு வாமிட் ஸ்டார்ட் ஆனது. கண்டினியூவாக வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சரி ஓகே, நம்ம ஹெல்த் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு இவங்க ஊருக்கு போகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னா நமக்கு அப்படியே நம்மளுடைய பேட்ரி ஃபுல்லாகவே போயிடுச்சு. அப்படி இருந்தும் சரி ஃப்ளைட்டில் வந்து கொடுக்குற ஃபுட்டு வந்து ஜாக்குக்கு பத்தாதுன்றதுனால புளி சாதமும் அப்புறம் உருளைக்கிழங்கும் பண்ணேன். ஜாக் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைப்பா, நீங்கள் ஃப்ளைட்டில் போய் நியூயார்க்கில் இறங்குற வரைக்கும் இந்த ஃபுட்டு உங்களுக்கு சாப்பாடு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சப்பாத்தி, ஃப்ளைட்டில் போகிறதுக்கு சப்பாத்தி, அப்புறம் நைட்டுக்கு சப்பாத்தி, அதுக்கு தொக்கும் செஞ்சுருந்தேன். ஸோ முடியாமல் இவ்வளவும் பண்ணிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டில் போய் நைட்டு விடணும்னு ஒரு இது, சரணும் இருக்கான், சரி போய் விட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்தா அன்றைக்கி அவங்க கிளம்புற ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே சொலண்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் சுத்தமாக முடியல. அப்புறம் ஜாக் இல்லை, நீ வீட்டில் ரெஸ்ட் எடு, நான் டாக்ஸி பிடிச்சி போகிறேன் அப்படின்ட்டு அவங்க மட்டும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் எனக்காக சரண் வந்து அன்றைக்கி லீவ் போட்டான். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் வாமிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு சுத்தமாக முடியலன்றதுனால.
அப்புறம் அப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு நைட்டு வந்து என்னாச்சுன்னா, ஒரு பொட்டு தூக்கம் இல்லைங்க. ஃபுல்லாக அப்பா ஃபுட் பாய்சனாக என்ன அப்படிங்கிறத அன்றைக்கி தாங்க தெரிஞ்சிட்டேன். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்படியே வெறும் உமிழ் நீராக தான் வருது. ஒமட்டி ஒமட்டி வெறும் உமிழ் நீர் தான் வருது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டே மண்டே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறப்ப தான் தெரியுது ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சி, உடனே ட்ரிப்ஸ் போடணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு ட்ரிப்ஸ் போட்டுட்டு அடுத்தடுத்து அப்படியே நம்மளுடைய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்காக 2 குட்டீஸ் இருக்கு இல்லையா, அவங்களையும் பார்க்கணும். ஸோ அப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும்னு இல்லையா. ஸோ இது நடக்க போகுது அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட எது நடக்குமோ அது நல்ல வழியாக நடக்கட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஆனால் நைட்டே போயிட்டு பெட்டில் போய் அட்மிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. அவ்வளோ கண்டிஷன் மோசமாக போயிடுச்சு. அப்புறம் கீழே ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்களும் சரணும் தான் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரிப்ஸ் போட்டுட்டு நெக்ஸ்ட் டே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான், நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் வேறு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன் பாருங்களேன், அது எனக்கும் தான். ஏன்னா நம்ம ஹெல்த்து என்னென்ன சாப்பிட்ணும், ஏன்னா ஒன்ஸ் நமக்கு வந்து 35க்கு மேலே ஆகுதுங்கிறப்போ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து தேவையானதாக இருக்குது. அதனால் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு பவுலில் ஒரு ஃப்ரூட்ஸு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆப்பிளோ என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். ஏன்னா உங்களுக்கு எப்போல்லாம் பசிக்குதோ அப்போ போய் வேலை பார்க்குற நேரத்தில் டக்கு டக்குன்னு பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் வந்து ஜாக்குக்கு ஃபுட்டு ரெடி பண்ணது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உடம்பு முடியாமல் போனதுனால ஜாக் வந்து இந்த ஃபுட்டை மறந்துட்டே போயிட்டாப்புல. அப்படியே குட்டீஸ் 2 பேருக்கும் அவங்க அப்பா ஊருக்கு போகிறாங்கன்னவும் ஒரே அழுகை. வேறு என்ன பண்ண முடியும், ஒரு மாதங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் எனக்கும் வேறு உடம்பு முடியாததுனால ஹர்ஷிதா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா பாருங்க.
அப்பாவுக்கு போய் முத்த கொடு, ஓடு. முடா நீ போ.
எதுக்கம்மா அழுகுற அப்ப?
போ அப்பா முத்த கொடு, ஓடு போ போ.
எதுக்கு அழுகுற?
சரி இது பண்ண.
சரி.
பாய் பாய் சொல்லுங்க. பாய் ஸ்தப்பா. அரிசி அழுகுது.
சரி சார், பார்த்து நீங்கள் போங்க.
ஆ, Okay okay.
இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எடுத்த வீடியோ. அன்றைக்கி ஃபுல் டே நைட்டு வந்து வாமிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஆனால் குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் போகிறேம்மா அப்படின்ட்டா. நான் ஹர்ஷிதா எழுப்புனோடனே கேட்டேன், அம்மாடா அம்மாவுக்கு ஒரு டீ மட்டும் போட்டு தரியா சாமின்னு கேட்டேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது பாருங்கள். அந்த பொண்ணு வந்து ஆ ஓகேம்மா அப்படின்ட்டு எழுந்துருச்சு. உடனே எப்படி டீ போட்டா என்னன்றது கூட எனக்கு தெரியல. குழந்த வந்து அழகாக டீ போட்டு எனக்கு வந்து எடுத்துகிட்டு வரா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ச்சே பரவாயில்லடா, நமக்கு வந்து ஒரு தோள் கொடுக்கறதுக்கு ஒரு புள்ள இருக்கே அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த டீயை குடித்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சரண் எல்லா டிஃபனையும் கட்டி வச்சுட்டான். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து தலையெல்லாம் சீவணுமே அப்படின்றதுக்காக அந்த எழுந்திருச்சு நடக்க முடிஞ்சிச்சுன்னா பாருங்களேன், அவள் கொடுத்த டீனால தான் எனக்கு.
உன்னை பார்த்தா போதும் என் அழகு குட்டி செல்லம், இந்த ஜென்மம் தீரும் என் அழகு குட்டி செல்லம்.
நைட்லேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கா, அம்மா உனக்கு ஒன்றும் இல்லை இல்லைம்மா, அம்மா ஒன்றும் இல்லை இல்லைம்மா, சிரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அவளுக்காகவே நான் வந்து பொய்யா சிரிக்க வேண்டியதாக இருக்குது.
நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்குது சாமி. ஹர்ஷிதாவோட ஆணிக்கால் பற்றி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து மெடிக்கலில் மருந்தெல்லாம் இருக்குது, அதை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து 2 வருஷமாக யார் என்ன சொன்னாலும் சரி அதை வந்து உடனே வச்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து ஹர்ஷிதா வந்து சில நேரம்லாம் ஓடும்போது அம்மா அந்த இடம் சுருக்குங்குது, அம்மா அந்த இடம் வலிக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஷூ உள்ளார அந்த சோல்லாம் மாற்றி பார்த்தேன், நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஓகே, ஃபைனலாக இதை எடுத்தால் தான் ரிமூவ் பண்ணாதான் அப்படின்னதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. அப்புறம் ஏன் ஷூ போட்டு விட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி அதில் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அவளுக்கு வந்து அன்றைக்கி ஸ்டேஜ் பர்ஃபார்ம் இருந்தது. நான் வந்து ப்ரேயர் இது ஸ்டேஜுக்கு ஏதோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். நான் ஷூ இல்லாமல் போனேன் அப்படின்னா அது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கம்மா, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அம்மா, ப்ளீஸ்மா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நான் வந்து செப்பல் போட்டு போடா மேம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா அப்படின்னதுக்கு, இல்லைம்மா எனக்கு ஷூ வேணும்னு சொல்லவும் நான் போட்டுவிட்டேன். மற்றபடி அப்புறம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் அவள் நார்மலாக போனாள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே மார்னிங் வந்து போய் ட்ரிப்ஸை வந்து எனக்கு வந்து போட்டு விட்டது. நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம வந்து இங்கே வெளிநாட்டோட வாழ்க்கை வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து யாருமே நமக்கு கூட இல்லைங்கிறப்போ அந்த ஒரு வலி இருக்குது இல்லையா? நம்மளை யாராவது தாங்கி பிடிக்க மாட்டாங்களா, நமக்கு யாராவது சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஓகே, மறக்காமல் ஹர்ஷிதாவோட டீ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஜாக் வந்து அங்கே ரீச் ஆகிட்டாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட ரூமையும் அப்படியே வீடியோ போடுறாங்க பாருங்கள்.
நம்ம ஊரில் ஹாஸ்டல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஹோட்டலு. இது வந்து ஸ்டே அப்பார்ட்மெண்ட்டுன்ட்டு ஹியூஸ்டன் பக்கத்தில் இருக்குது. இப்படி தான் இருக்குது. கீழே வந்து கார்டன் ஏரியா இருக்குது, பார்பிக்யூலாம் போடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் சிட்டிங் ஏரியா இருக்குது. உள்ளே வந்தோன்னே இப்படி ஒரு சிட்டிங் ஏரியா, கிச்சன், இது ஃப்ரிட்ஜு, டிஷ் வாஷர் எல்லாம் இருக்குது. காஃபி மேக்கரு, மைக்ரோவேவனு. இந்த ஹாலில் ஒரு டிவி வச்சுருக்காங்க. இது பாத்ரூமு. அப்புறம் இது பெட்ரூமு. ஒர்க் ஸ்பேஸ் கொடுத்து டேபிள் ஒர்க் ஸ்பேஸ்க்காண்டி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டிவி இருக்குது. இது வந்து கிளாத்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கான ஏரியா. எய்த்தாப்பில் பார்த்தா இது ஒரு ஹாஸ்பிட்டல், இங்கே ஹெல்த் சென்டரு. அதுக்கு எய்த்தாப்பில் தான் இந்த ஸ்டே ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட் இருக்குது.
இப்போ ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட மைண்ட் வந்து இதாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஹெல்த் ரொம்ப நல்லாயிட்டேன், பேக் டு நார்மல் ஆகிட்டேன். ஆகலைனாலும் நம்ம குழந்தைங்களுக்காக கண்டிப்பாக ஆகியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோவோட கண்டினியூ தான். ஸோ நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், சேஃபாக இருங்க.